இது ஆரம்பிக்கிறது லேசி, ஆனா இத ஆரம்பிச்சு கடைசி வரைக்கும் கொண்டு போறது இருக்குதானே, மிக ஒரு சிரமமான கஷ்டமான ஒரு சவாலான காரியமாக சமகாலத்துல மாறி இருக்கு. ஏண்டா பைத்துல் மால்னு வார நேரத்துல பொதுவாக தேவைகள் எல்லாத்துக்கும் இருக்கு. அப்ப ஊர்ல இருக்கக்கூடிய எல்லாத்துடைய தேவையும் பூர்த்தி செய்யறதாக இருந்தா அது சாத்தியப்படாது, ஓரளவு சாத்தியப்படும். கண்ணியமான சகோதரர்களே, இதுல குறிப்பாக என்ன தெரியுமா நடக்குது? இந்த பைத்துல் மாலுடைய விஷயங்கள் உதாசீனம் செய்யப்படுது. எல்லாத்துடைய மனப்பாங்கும் போட்டி பொறாம எனக்கு கிடைக்கணும், நான் அடைஞ்சு கொள்ளணும். அதாவது ஒரு நிஅமத்தை நிஅமத்தாக கருதினா அது பாதுகாக்கப்படும், நன்றி செலுத்தி. அந்த நிஅமத்தை நன்றி செலுத்தாம உதாசீனம் செஞ்சா அது அப்படியே கலட்டப்பட்டு போகும். கலட்டப்பட்டதன் பின்னாலதான் அதனுடைய பொறுமதி சமூகத்துல விளங்க வரும். கண்ணியமான சகோதரர்களே, இது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுடைய காலத்துல பைத்துல் மால் இருந்துச்சு. நல்லா கேட்டுக்கோ, எந்த அளவுக்குண்டா எழுதுறாங்க ஹிஸ்டரியில, பைத்துல் மாலுக்கு பெண்கள் வந்து யஅகுதுன ذهب வல் ஃபித்தத, தங்கம் வெள்ளி கட்டிகளை அள்ளி கொண்டு போவாங்க. ஏன்னா முஸ்லிம்களுக்கு அதிகமாக வெற்றிகள் கிடைச்சிச்சு. அப்ப தங்கங்கள் பல ஷாம், இது போன்ற ரோம், பாரிஸ், இது போன்ற நாடு வெற்றி கொள்ளப்படக்கூடிய பிரதேசங்களில் இருந்து தங்கங்கள் ஆபரணங்கள் எல்லாம் கட்டி கட்டியாக வரும். இப்ப என்ன தெரியுமா செய்வாங்க, பெண்கள் வருவாங்க, எல்லாம் அந்த காலத்துல ஆண்களும் வருவாங்க. தங்கங்களை வெள்ளிகளை ஆடைகளை எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு என்ன தெரியுமா செய்வாங்க, அல்லாஹும்ம பத்தில், அல்லாஹும்ம பத்தில். உஸ்மான் ரலியல்லாஹு அவங்கள பார்த்து சொல்லுவாங்களாம், இவர் இந்த இடத்துக்கு தகுதி இல்லாதவர், இவரை மாத்தணும். இவர் இந்த இடத்துல என்ன செய்தார், உதாசீனம் செய்தார், அதனால இவரை நாங்க புறக்கணிக்கணும். இப்படியாப்பட்ட அந்த நன்றி கெட்ட செயற்பாடுகள், இந்த மக்களுடைய நன்றி கெட்ட செயற்பாடுகள் அதிகமாகிச்சு. பின்னால உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஷஹீதாக ஆக்கப்பட்டதன் பின்னால பெரிய ஹிஸ்டரி வரலாறு, நிறைய கலவரங்கள் நடந்துச்சு. அதுல எந்த அளவுக்குண்டா முழு பைத்துல் மால் இருக்கக்கூடிய சொத்து செல்வங்கள் எல்லாம் சூறையாடப்பட்டுச்சு, களவெடுக்கப்பட்டுச்சு, மக்கள் எல்லாம் எடுத்துக்கொண்டு போயிட்டாங்க.
பக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் வந்து அப்படியே எல்லாத்தையும் அள்ளி கொண்டு போயிட்டாங்க. இப்ப பைத்துல் மால்ல பணமோ தங்கமோ வெள்ளியோ காசோ நாணயங்கள் இல்ல. இப்ப பின்னால ஒரு பஞ்சம் வந்துச்சு, பின்னால பயங்கரமான ஒரு கஷ்டம் வந்துச்சு. எந்த அளவுக்கு சொன்னா, வகானு யதசவ்வலூன ஃபில் அஸ்வாக், மக்கள் எல்லாம் மதீனாவுடைய பஜார்ல வந்து யாசகம் கேட்கக்கூடியவர்களாக மாறிட்டாங்க, பிச்சை எடுக்கக்கூடியவர்களாக மாறிட்டாங்க. அந்த அளவுக்கு ஒன்றும் இல்லை வீட்டுல. ஏன் எல்லாம் அந்த நன்றி கெட்ட தன்மையில நடந்து கொண்டாங்க. அல்லாஹு தஆலா என்ன செஞ்சிட்டான்னு சொன்னா, அந்த நிஅமத்தை அப்படியே கலட்டி எடுத்துட்டான். அப்ப ஹிஸ்டரியில் எழுதுறாங்க, அந்த பஜார்ல இருக்கக்கூடிய ஒருவர் சொல்லிருக்கிறார், சொன்னாராம், உங்களுடைய நன்றி கெட்ட தன்மை தான் இந்த அளவுக்கு மாத்திருக்கி. எல்லாம் வந்தீங்க, அல்லாஹும்ம ரத்தில், அல்லாஹும்ம கய்யிர், யா அல்லாஹ் இவருடைய ஆட்சியை மாத்திடு, யா அல்லாஹ் இவருடைய ஆட்சியை நீ அப்படியே மாத்தி அமைச்சிடு, இவருடைய அதிகாரத்தை மாற்றி அமைச்சிடுன்னு அல்லாஹ்ட்ட கேட்டீங்க. அதைத்தான் அல்லாஹ் இன்றைக்கு என்ன செஞ்சிருக்கிறான், இந்த பஜார்ல உண்டு பண்ணி இருக்கிறான் என்ற கருத்தை அந்த மனிதர் அந்த பஜார்ல அறிவிப்பு செஞ்சிருக்கிறார். என்ன ஹிஸ்டரி வரலாறு என்னத்தை படிச்சு தருதுண்டா, ஒரு ஊர்ல ஒரு நிர்வாகத்துக்கு கீழால ஒரு விஷயம் உருவாக்கப்பட்டு நடக்குதுண்டா, நன்றி கெட்டவர்களாக நாங்க நடந்து கொண்டா அந்த நிஅமத் கலட்டப்பட்டுடும். அதுக்கு பின்னால ஊர்ல வட்டி அதிகரிக்கும், அதுக்கு பின்னால மானக்கேடான செயற்பாடுகள் கூடும், அதுக்கு பின்னால இன்னொரு பயங்கரமான செயற்பாடுகள் எல்லாம் கூடும், களவுகள் அதிகரிக்கும், கொள்ளைகள் அதிகரிக்கும், அதுக்கு பின்னால உயிர் சேதங்கள் அதிகரித்திருக்கும், அதிகரிக்கும். இதைத்தான் நாங்க நாட்டில பல பகுதிகளில் நேரடியாக பார்க்கிறோம். ஆக கண்ணியமான சகோதரர்களே, அப்ப நன்றி உணர்வோட நாங்க நடந்து கொள்வோம். இது முதலாவது விஷயம். ரெண்டாவது, அந்த பைத்துல் மால் வார நேரத்தில் அல்லாஹு தஆலா அந்த சதகா, அந்த ஜகாத், அந்த சேர வேண்டிய பணங்கள் எல்லாம் சேர்ந்து வரக்கூடிய நேரத்துல அல்லாஹு தஆலா உண்மையிலே பெரிய பரக்கத் செய்வான். அந்த ஊருக்கு பெரிய பரக்கத் உண்டாகும். பைத்துல் மால் வடிந்து ஓடும் பணத்தால. இத